Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் இந்த சம்மருக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னு கூட சொல்லலாங்க. இது ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லைங்க, காலையில் டிஃபனாக கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. உளுந்து ஊற வைக்கிறது மட்டும்தாங்க டைமு. மித்ததெல்லாம் பார்த்திங்கனாக்கா நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது கூட வெல்லம்லாம் சேர்க்கறதுனால இந்த வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. இப்போ இந்த தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து உளுந்து வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. எப்போ நம்ம உளுந்து வடைக்கெல்லாம் ஊற வைப்போம் பாருங்கள், அந்த டயத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சில்லெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ஒரு 2 டைம் அரைச்சி நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கலாங்க. ஏலக்காய் வந்து தேங்காய் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம தனியாக தட்டி சேர்த்தோம்னா அங்கங்கே வாயில் கடிப்படும். அதனால் தேங்காய் கூட சேர்த்து நல்லா அரைச்சி வடிகட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இன்னொரு டைம் மட்டும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பால் குணுக்கு பார்த்திங்கனாக்கா அதுவும் இந்த சம்மர் டயத்தில் நம்மளுக்கு வந்து ரொம்ப சூடாகவோ இல்லை காரமாகவோலாம் சாப்பிட பிடிக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா தொண்டைக்கு எதமான ஒரு ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சின்றதுனால அடிக்கடி இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த வடிகட்டி எடுத்துக்கிற தேங்காய் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. தலைக்கு தேய்ச்சி நம்ம குளிச்சுக்கலாம். முடி வந்து இந்த சம்மர் டயத்தில் வெடிப்பு வரும் பாருங்கள், ஒரு மாதிரி ட்ரை ஆகும். அந்த ப்ராப்ளம் இருக்காது. தலைக்கு நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் விட்டு குளிச்சுக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் பால் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக வெல்லம் தாங்க சேர்க்கணும், சர்க்கரைலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையிற டயத்துக்குள்ளே நம்ம அந்த குணுக்கெல்லாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து உளுந்தை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிறாங்க. எப்போவும் நம்ம உளுந்து வடைக்கு அரைப்போம் பாருங்கள், அதே பதம் தாங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அரைச்சி எடுக்கிறது மட்டும்தாங்க நம்மளுக்கு டைம். மெத்தது பார்த்திங்கனாக்கா சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, உளுந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட ஒரு சிலர்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த பச்சரிசி 1 ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்ப்பாங்க. நான் வந்து அந்த மாதிரி சேர்க்க மாட்டேங்க. நான் அந்த மாதிரி சேர்க்கறதுனால என்ன செய்யுதுனாக்கா அந்த தேங்காய் பால் கூட சேர்க்கும் போது கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும் சாப்பிடும் போது. நம்ம அப்படியே உளுந்து மாவு மட்டும் பொரிச்செடுத்து கொடுத்தோம்னாக்கா அதோட நல்லா ஊறி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து அரைச்சி எடுத்த உடனே மிதமான தீயிலே போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கழித்து நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த உளுந்து வந்து நிறைய எண்ணெய் குடிக்கும். நம்ம அரைச்சி எடுத்த உடனே நம்ம எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. உடனே நம்ம அரைச்சி எடுத்து போட்டு இந்த கூணுக்கெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்காது. அதனால் நீங்கள் பச்சரிசியோ இல்லை பச்சரிசி மாவோ சேர்க்க வேண்டாங்க. வெறும் உளுந்து மட்டும் உப்பு சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி சின்ன சின்ன குணுக்காக போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
நம்ம பொரிச்சு எடுத்த உடனே இந்த தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. அதேமாதிரி ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்குலாம் நம்ம வேக வைக்க வேண்டாம். மிதமான தீயில் வந்து ஓரளவுக்கு வேக வச்சாவும் போதுங்க. ரொம்ப நேரம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வேக வைக்க வேண்டாங்க. அவ்வளோதாங்க. செகண்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தண்ணியில் கை தொட்டுட்டு நம்ம மாவு எடுத்து சின்ன சின்ன குணுக்காக விட்டு நல்லா வேக வச்ச பிறகு எடுத்து நம்ம தேங்காய் பாலில் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு விட்டுட்டோம்னா நல்லா ஊறிடும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ தான் பல்லு முளைக்கிற குழந்தையா இருந்தால் கூட அந்த குழந்தைக்கு நம்ம இதை கொடுத்தோம்னா கூட நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த சம்மருக்கு மறக்காமல் இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேங்காய் பால் குணுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.